மதிநுட்ப மந்திரிமார்கள் பொருளாதார நிபுணர்கள் அதிகாரிகள் ஆகியோரின் ஆலோசனையின் பேரிலேயே திட்டங்களும் சட்டங்களும் நிறைவேற்றப்பட்ட இலக்கணத்தை உடைத்து அடிமட்ட தொண்டனின் விருப்பத்தையும் சட்டமாக்கிய வரிசையில் நம் புகழ் மனச்சம் அவர்கள் இங்கே ஒரு ஒன்பது வயது பாலகனின் குமுறலுக்கு அரசாணை பிறப்பித்துள்ள அதிசயத்தை பாருங்கள் இதோ அந்த மழலையின் குரல் எனது சொந்த ஊர் பெரம்பலூர் மாவட்டத்தில் உள்ள குறும்பலூர் எம்ஜர் அவர்கள் முதல்வரான அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் அப்போது நான் நான்காம் வகுப்பு படித்துக் கொண்டே இருந்தேன் என் அப்பா திருச்சிராப்பள்ளி மாவட்ட கூட்டுறவு வங்கியில் மேற்பார்வையாளராக இருந்தார் அப்போது பெரம்பலூர் மாவட்டம் என்பது திருச்சி மாவட்டத்தின் ஒரு பகுதியாக இருந்தது பொதுவாக கூட்டுறவு வங்கியில் மாறுதல் என்பது சம்பந்தப்பட்ட ஊழியர் குடியிருக்கும் ஊரிலிருந்து குறிப்பிட்ட தூரம் உள்ள ஊருக்கு தான் வழங்கப்படும் ஆனால் என் அப்பாவுக்கு திடீரென எங்கள் சொந்த ஊரிலிருந்து வெகு தூரத்தில் உள்ள பஞ்சம்பட்டி என்ற ஊருக்கு பனி வழங்கப்பட்டது அப்பா எங்க ஊரில் இருந்து அந்த ஊருக்கு பேருந்தில் போகவே ஆறு மணி நேரமாகும் வர ஆறு மணி நேரமாகும் என் அப்பா ஞாயிற்றுக்கிழமை இரவு எங்களிடம் விடைபெற்று கிளம்பிப் போனால் மீண்டும் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை காலை தான் வருவார் அப்பாவை வாரத்தில் ஒரு நாள் தான் பார்க்க முடியும் அப்பா வந்தவுடன் நான் என் ஐந்து வயது தம்பி திருமுருகன் இருவரும் அப்பாவை கட்டிப்பிடித்து கொண்டு அழுவோம் சிறிய தம்பி பாலமுருகனுக்கு அப்போது வயது இரண்டு அவனுக்கும் விவரம் தெரியாது நாங்கள் அழுவதை பார்த்து அப்பா கண்ணீர் விட அம்மா சுவரில் சாய்ந்து வாய்விட்டு அழுவார் அந்த சமயம் ஊரில் கடுமையான தண்ணீர் பஞ்சம் பகலில் உப்பு தண்ணீர் கிணறுகளில் கூட கொஞ்சம் கூட தண்ணீர் இருக்காது நல்ல தண்ணீர் கிணற்றில் இரவிலும் துளி தண்ணீர் இருக்காது எனவே இரவில் பெண்கள் வெகு தூரம் நடந்து சென்று வயக்காட்டு பகுதியில் உள்ள நல்ல தண்ணீர் கிணறுகளில் கொஞ்சம் கொஞ்சமாக இறைத்து எடுத்து தண்ணீர் சுமந்து வருவார்கள் நாங்கள் அப்போது குடியிருந்த வீட்டில் மின்சாரம் கிடையாது லாந்தர் மற்றும் சிமினி விளக்குதான் சின்ன சின்னத்தம்பியை தூளியில் போட்டு தூங்க வைத்துவிட்டு அம்மா இரண்டு கிலோமீட்டர் தூரம் நடந்து சென்று தண்ணீர் எடுக்க கிளம்பி விடுவார் நள்ளிரவில் அம்மா வரும் வரை நான் மட்டும் பயந்து கொண்டே விழித்து இருப்பேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் ஒரு கிராமத்தில் தினசரி நள்ளிரவில் எனக்கு நான்கு முதல் ஐந்து மணி நேரம் வரை அமைந்த நரகம் இது பொறுத்து பொறுத்து பார்த்தேன் யாரிடம் சொல்லி இந்த கொடுமையில் இருந்து மீள்வது சினிமாவில் எல்லோருக்கும் உதவுகிற எம்ஜிஆர் நிஜத்தை நமக்கு உதவ மாட்டாரா ஒரு பள்ளி விடுமுறை தினம் மதிய நேரம் அம்மா மற்றும் தம்பிகள் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருக்க எனக்கு தூக்கமே வரவில்லை ஒரு முடிவுக்கு வந்தேன் வீட்டில் உள்ள மேஜர் இருந்து அப்பா பயன்படுத்தி போட்டுவிட்ட பழைய பேனா ஒன்றை எடுத்தேன் போஸ்ட் ஆஃபீஸ் போனேன் ஒரு இன்லைன் லெட்டர் வாங்கினேன் கரடு முரடான தரையில் அதை வைத்து எழுத ஆரம்பித்தேன் முகவரியில் எம்ஜிஆர் என்று எழுதினேன் உடைந்து போனா முனை காரணமாக ஜி என்ற எழுத்தின் மீது ஒரு துளி மை விழுந்து தழும்பியது நான் விடவில்லை எம்ஜிஆர் கோட்டை சென்னை இதுதான் நான் எழுதிய முகவரி சென்னை என்ற வார்த்தையில் நை என்ற இடத்தில் உள்ள இரட்டை கும்பிலும் வைத்துளி உள்ளே பிரித்து எழுத ஆரம்பித்தேன் எம்ஜிஆர் சார் சுசெந்தில்குமரன் எழுதி கொள்வது நான் சௌக்கியம் நீங்கள் சௌக்கியமா உங்கள் ஒரு உதவி வேணும் எங்கள் ஊர் திருச்சி மாவட்டம் பெரம்பலூர் பக்கத்தில் உள்ள குரும்பலூர் எங்கள் அப்பா திருச்சி மாவட்டம் அரும்பாவூர் கூட்டுறவு பேங்கில் சூப்பர்வைசரா இருந்தாங்க வேலையில் இருந்து தினசரி ராத்திரி எட்டு மணிக்கு வீட்டுக்கு வந்துடுவாங்க ஆனால் எங்கள் அப்பாவை இப்போ கரூர் பக்கத்தில் உள்ள பஞ்சம்பட்டி என்ற ஊரில் உள்ள பேங்க்குக்கு மாற்றிட்டாங்க எங்கள் அப்பா ஞாயிற்றுக்கிழமை ராத்திரி போனால் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை காலையில் தான் வருவாங்க அப்பா இல்லாமல் நாங்கள் இருந்ததே இல்லை ஆனால் இப்போ தினமும் ராத்திரி அப்பாவை பார்க்காம இருக்க முடியல எங்கள் அப்பா தினமும் ராத்திரி வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னா எங்களுக்கு நல்லது அதனால் எங்கள் அப்பாவுக்கு தினசரி ராத்திரி வீட்டுக்கு வர்ற மாதிரி வேலை கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும் நானும் ராத்திரி பயம் இல்லாமல் அழுவாமல் இருப்பேன் இப்படிக்கு தங்கள் கீழ்ப்படிந்துள்ள மாணவன் சு செந்தில் குமரன் இதுதான் நான் எழுதிய கடிதம் எம்ஜிஆர் கோட்டை சென்னை என்ற ஒன்பது எழுத்துக்கள் எழுதுவதற்குள் இரண்டு முறை மை கொட்டியது என்றால் இவ்வளவு எழுதுவதற்குள் எவ்வளவு மை கொட்டியிருக்கும் லெட்டர் முழுக்க மை சொட்டுக்கள் தான் லெட்டரை காய வைத்து அப்புறம் மடித்து தபால் பெட்டியில் போட்டேன் ஒரு வாரம் ஆகியிருக்கும் ஒரு வெள்ளிக்கிழமை இரவு நான் தூங்கி போது யாரோ எழுப்பிவிட விழித்துப் பார்த்தால் அப்பா அவர் கையில் ஒரு கடிதம் லாந்தர் விளக்கை தூக்கி பிடித்தபடி படி என்று கொடுத்தார் படித்தேன் கே சுவாமிநாதன் மேற்பார்வையாளர் பஞ்சம்பட்டி கூட்டுறவு வங்கி இத்தியாதி இத்தியாதி பொருள் உங்கள் மகன் சு செந்தில்குமரன் தமிழக முதலமைச்சர் எம் ஜி ராமச்சந்திரனுக்கு எழுதிய கடிதம் காரணமாக பணிமாறுதல் உத்தரவு அன்புடையர் உங்கள் மகன் சு செந்தில்குமரன் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் எம் ஜி ராமச்சந்திரனுக்கு எழுதிய கடிதத்தின் பேரில் எடுக்கப்பட்ட நடவடிக்கையின் அடிப்படையில் உங்களுக்கு பஞ்சம்பட்டி கூட்டுறவு வங்கி இருந்து அரும்பாவலூர் கிளைக்கு உடனடியாக பணிமாறுதல் வழங்கப்படுகிறது இவன் தலைவர் திருச்சிராப்பள்ளி மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி அம்மாவு நானும் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை அப்பா நெகிழ்வான கண்ணீரால் திணறிக்கொண்டு கொண்டு நிற்கிறார் மீண்டும் என் அப்பா மற்றவர்களைப் போல காலையில் வேலைக்கு போய் இரவில் வீட்டுக்கு வரும் இயல்பான வாழ்க்கைக்கு வந்தார் இது மட்டும் நடந்திருந்தால் கூட பரவாயில்லை இன்னொரு முக்கிய விஷயம் எங்கள் ஊரில் எல்லா கிணறுகளும் அரசால் தூர்வாரப்பட்டு ஆள்படுத்தப்பட்டது என்ன ஒரு மாமனிதர் எம்ஜிஆர் அப்படி ஒரு சகிக்க முடியாத மைக்கரை கடிதத்தை சரியாக அனுப்பிய தபால் அலுவலர் ஊழியர்கள் அதை புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் பார்வைக்கு கொண்டு போன அரசு அலுவலர்களும் கூட புண்ணிய ஆத்மாக்களாகவே இப்போது தெரிகிறார்கள் அதன் பிறகு பல ஆண்டுகள் சினிமாவில் இணை இயக்குனராக பாடலாசிரியனாக நடிகனாக பத்திரிகையாளனாக பல மூத்தவர்களை பார்க்கவும் பேசவும் பத்திரிகையாளர் சந்திப்புகளில் கேள்வி கேட்கும் வாய்ப்பையும் கூட பெற்றேன் ஆனால் எங்கோ கிராமத்தில் இருந்து வந்த ஒரு ஒழுங்கில்லாத இந்த பாலகனின் கடிதத்தை கூட படித்து பார்த்து நடவடிக்கை எடுத்த எம்ஜிஆர் என்ற அந்த தாய்மனம் கொண்ட ஒரு தலைவனை ஒரு முதல்வரை உலகம் பார்த்ததுண்டா அதனால் தான் அவர் அவதார புருஷர்